அன்பார்ந்த நெஞ்சங்கள் அனைவருக்கும் என் கனிவான காலை வணக்கம். குரு பகவானின் அருளாலும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். சிவாய நம. இன்று பிரதோஷ தினமாகும். ஆதலால் நம் ஐயனின் ஆலயம் சென்று அங்கே நந்தி தேவரின் அபிஷேக ஆராதனைகளை கண்ட பின்பு ஐயனின் அருளை முழுமையாக பெற இறைவனது துதி பாடி அவரின் பதம் போற்றி பணிந்தாலே போதும். ஆலயத்திற்கு செல்ல முன்பாக அபிஷேகத்திற்குண்டான பொருட்களையும் ஆராதனைக்கு உண்டான பொருட்களையும் கொண்டு செல்லுதல் அவசியமான ஒன்றாகும். சிவாய நம. முதலாவதாக குருவின் திருவடி பணிவோமாக. திருச்சிற்றம்பலம். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ, குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குருவடி பணிந்த பின் அனைத்து காரியங்களும் நன்மையாகவே நடக்கும். திருவருள் தானாக வந்து சேரும். பிரதோஷ நேரத்தில் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணிக்குள்ளாக அயனின் அருளை பெறுவதற்கு அவரை துதிபாடி பதம் போற்றி பணிவோமாக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். உண்ணாமுலை உமையாளுடன் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மழை திரமாமணி திகழ மண்ணார்ந்தன அறிவித்திரள் மழலை முழவு அதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவாவண்ணம் அருமே. திரு அண்ணாமலை தொழுவார் வினை வழுவாவண்ணம் அருமே. சிவ சிவ என்கிலர் தீவினையாளர் சிவ சிவ என்றிட தீவினை மாளும். சிவ சிவ என்றிட தேவரும் ஆவார் சிவ சிவ என்றிட சிவகதிதானே. சிவ சிவ என்று கூறும் பொழுதே அவரின் அன்பிற்கு நாம் பாத்திரமாகின்றோம். அது மட்டுமல்லாது நாம் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்திருக்கின்ற பாவங்கள் அனைத்தும் தொலைந்து போவதற்கு எம்பெருமான் வழிவகுத்து தருவாராக.
அனைத்து உயிர்களையும் ஆட்கொண்டு அருள் புரியும் அருளாளன் நம் ஐயனே. ஆதலால் அவரது நாமத்தை ஓர் நாளில் ஓர் முறையேனும் நம் நாவால் உரைப்பது சாலச் சிறந்தது ஆகும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.